பிதா, சுதன், பரிசுத்த ஆவியின் பெயராலே ஆமேன். திருப்பாடல்கள் புத்தகத்தில் இருந்து வாசகம், அதிகாரம் 27, இறைவார்த்தை 14. நெஞ்சே, ஆண்டவருக்காக காத்திரு, மன உறுதி கொள், உன் உள்ளம் வலிமை பெறட்டும், ஆண்டவருக்காக காத்திரு. ஆண்டவரின் அருள்வாக்கு. இறைவா உமக்கு நன்றி. கிறிஸ்துவுக்குள் பிரியமான என் அன்பு சகோதர சகோதரிகளே, எல்லோரும் மகிழ்ச்சியா இருக்கிறீங்களா? சந்தோஷமா இருக்கிறீங்களா? கண்டிப்பாக நீங்கள் மகிழ்ச்சியோடும் சந்தோஷத்தோடும் இருப்பீர்கள். ஏனென்றால் இந்த மாதத்தின் கடைசி நாளுக்குள் அடியெடுத்து வைத்திருக்கின்றோம். இந்த மாதத்திலே நாம் உபவாசம் இருந்து ஜெபித்திருக்கின்றோம். பெரிய வாரத்தில் நாம் இருந்திருக்கின்றோம். நாம் ஈஸ்டர் பெருவிழாவை கொண்டாடி இருக்கின்றோம். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நம்மோடு இருப்பதையும் நம்மோடு தங்கி இருந்து நமக்கு உதவி செய்வதையும் நாம் அறிந்திருக்கின்றோம். அன்பார்ந்தவர்களே, ஆண்டவருக்கு உள்ளத்தின் ஆழத்தில் இருந்து நன்றி செலுத்துங்கள். ஏனென்றால் நாம் அவருக்கு நன்றி செலுத்தி அவரை மகிமைப்படுத்தக்கூடிய வேளையிலே ஆண்டவர் நம்மை உயர்த்துவார், நம்மை மகிமைப்படுத்துவார். எனவே ஒவ்வொரு நாளும் அவரை தேடி வந்து அவருடைய சமூகத்தில் அமர்ந்து அவருடைய வார்த்தைகளை கேட்டு அவர் கற்றுக் கொடுக்கக்கூடிய எல்லாவற்றையும் மனதில் நிறுத்தி நாம் செபிக்கக்கூடியவர்களாக நம்மை மாற்றிக்கொள்ள வேண்டும். எனவேதான் அவர் உங்களையும் என்னையும் பார்த்து சொல்லுகின்றார், என் மகனே மகளே, நீ மன உறுதி கொள் என்று அவர் வாக்கு கொடுக்கின்றார். மன உறுதியோடு இருக்கிறீர்களா? உண்மையிலே என் ஆண்டவர் எனக்காக எல்லாவற்றையும் செய்து முடித்திருக்கின்றார். உயிருள்ள தெய்வமாய் என்னோடு கூட இருக்கின்றார். நான் எதை பற்றியும் கவலைப்படுவது இல்லை. நான் சோர்ந்து போய்விட மாட்டேன். என் ஆண்டவர் கொடுத்த வாழ்க்கையை நான் வாழ்வேன். என் ஆண்டவர் கற்றுக் கொடுத்த எல்லாவற்றையும் நான் மற்றவர்களுக்கும் கற்றுக் கொடுப்பேன். என் ஆண்டவர் என் சார்பாக இருந்து செயலாற்றுவார். எனவே நான் ஒரு நாளும் சோர்ந்து போக மாட்டேன் என்று சொல்லி மன உறுதியோடு நீங்கள் இருக்கிறீர்களாம்? அவ்வாறு இருந்தீர்கள் என்றால் மகிமையை காண்பீர்கள், மாட்சிமையை காண்பீர்கள். அற்புதங்களையும் அடையாளங்களையும் உங்கள் வழியாக ஆண்டவர் உங்களுக்கு செய்வார். பிரியமானவர்களே, இஸ்ரவேல் மக்களை மோய்சன் வழிநடத்தி கொண்டு வந்தார். அதன் பிறகு மோய்சனுடைய அந்த பணியை யோசுவா எடுத்து கொண்டார். அதன் பிறகு ஆண்டவர் அவரோடு பேசிய பொழுது சொன்னார், யோசுவா 1வது அதிகாரம் 9வது இறை வார்த்தையிலே, மன உறுதி கொள், வீறு கொண்டு எழு, அஞ்சாதே, நீ சோர்ந்து போகாதே, நான் உன்னோடு கூட இருக்கிறேன் என்று வாக்கு கொடுத்த கடவுள் அவர் வழியாக வாக்களிக்கப்பட்ட கானான் தேசத்தை மக்கள் காணும்படியாக செய்தார். இவ்வாறு வாக்கு கொடுத்து வாக்கை நிறைவேற்றிய கடவுள் இந்த நாளிலே என் மகனே நீ மன உறுதி கொள், என் மகளே நீ மன உறுதி கொள் என்றும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து உங்களை பார்த்துதானே சொல்லுகின்றார். எனவே எத்தனை நாள் நீங்கள் போராடி கொண்டு இருப்பீர்கள்? ஆண்டவருக்காக நீங்கள் காத்து கொண்டு இருப்பது ஒரு நாளும் வீண் போகாது. யார் யாரெல்லாம் ஆண்டவருடைய சமூகத்தில் விழித்திருந்து ஜெபித்தார்களோ அவர்கள் அற்புதத்தை பெற்றுக்கொண்டார்கள், அடையாளத்தை பெற்றுக்கொண்டார்கள். ஆண்டவர் அவர்களுடைய சார்பாக இருந்து செயலாற்றினார். பிரியமானவர்களே, ஒருவேளை நீங்கள் உடைந்து போய் இருக்கலாம். நீங்கள் ஐயோ நான் எதற்காக இந்த உலகத்தில் வாழ வேண்டும், இந்த மாதம் முழுவதும் எனக்கு என்னுடைய வாழ்க்கை நரகமாக இருந்ததே, அன்பு செய்ய யாரும் இல்லையே, நான் கலக்கத்தோடு இருந்தேனே, ஒவ்வொரு மாதம் ஆரம்பிக்கும் பொழுதும் என்னுடைய வாழ்க்கையில் மாற்றம் வரும், அற்புதங்கள் நடக்கும் என்று சொல்லித்தானே அந்த நாளை ஆரம்பித்தேன், ஆனால் என்னுடைய வாழ்க்கையில் எதுவும் நடக்கவில்லையே, நான் எப்படி வாழப் போகின்றேன், யார் எனக்கு உதவி செய்ய போகிறார்கள் என்கின்ற ஒரு எண்ணத்தோடு இருக்கலாம். உங்களை பார்த்துதான் ஆண்டவர் சொல்லுகின்றார், என் மகனே மகளே, நீ உடைந்து போய்விட்டாயா, மன உறுதி கொள், உனக்காக நான் இருக்கிறேன் என்று சொல்லுகின்றார். திரு பாடல்கள் 38வது அதிகாரம் 18வது இறை வார்த்தையில் சொல்லப்பட்டு இருக்கின்றது, உடைந்த உள்ளத்தாருக்கு அருகில் ஆண்டவர் இருக்கின்றார், நைந்த நெஞ்சத்தாரை அவர் காப்பாற்றுகின்றார் என்று. அன்பார்ந்தவர்களே, நீங்கள் நைந்து போய் இருக்கலாம், உடைந்து போய் இருக்கலாம், சோர்வுற்று போய் இருக்கலாம், உள்ளம் வலிமை பெறாமல் இருக்கலாம், ஏதோ ஒரு கவலையிலும் குழப்பத்திலும் இருக்கலாம். எனக்கு யார் விடுதலை கொடுப்பார்கள், இந்த பிரச்சனையில் இருந்து எனக்கு மீட்பு கிடைக்காதாம், ஒரு விடுதலை கிடைக்காதாம், நான் தவறி விட்டேனே, இதில் இருந்து மீண்டும் நான் எழுந்து நடக்க வேண்டும், இதில் எனக்கு ஒரு அற்புதங்கள் நடக்காதா என்கின்ற ஒரு ஏக்கத்தோடு இந்த நேரத்தில் நற்கருணை நாதருடைய சமூகத்தில் அமர்ந்து இந்த மாதத்தின் கடைசி நாளிலே நீங்கள் வேண்டிக் கொண்டு இருக்கலாம். உங்களை பார்த்துதான் ஆண்டவர் சொல்லுகின்றார், நான் உன்னோடு கூட இருக்கின்றேன், நீ எனக்காக காத்திருப்பது ஒரு நாளும் வீண் போகாது, உன்னுடைய உள்ளம் வலிமை பெறட்டும், ஆண்டவருக்காக நீர் காத்திருப்பது ஒரு நாளும் உன்னுடைய சமூகத்தில் இருந்து எடுத்துக்கொள்ளப்படாது என்பதை ஆண்டவர் உங்களை பார்த்துதான் சொல்லுகின்றார். எனவே வலிமை பெற வேண்டும் என்று சொல்லி இந்த நாளிலே உங்களையும் உங்களுடைய குடும்பத்தையும் அர்ப்பணித்து ஜெபியுங்கள். அன்பார்ந்தவர்களே, பிரியமானவர்களே, எவ்வளவோ வேதனையை அனுபவித்த மனிதர் யோபு. அவருடைய வாழ்க்கையிலே மனம் குன்றி போனார். உடல் முழுவதும் நோய், பிளவு நோயினால் கஷ்டப்பட்டார். அவருக்கு அருகில் யாரும் போக முடியாது, தூர் நாற்றம் அடிக்குமாம். ஒரு ஓட்டை எடுத்து அவர் தன்னுடைய உடம்பை அப்படி சுரண்டி கொண்டே இருப்பாராம். அந்த அளவுக்கு சாத்தான் அவரை சோதித்த பொழுதும் கூட அவர் மனம் சோர்ந்து போகவில்லை. மன உறுதியோடு இருந்தார், பொறுமையோடு இருந்தார், ஆண்டவருக்காக காத்திருந்தார். அப்பொழுதுதான் ஆண்டவரால் அற்புதம் செய்ய முடிந்தது. யோபு 42வது அதிகாரம் 10வது இறை வார்த்தையில் சொல்லப்பட்டு இருக்கின்றது, யோபு தன் நண்பர்களுக்காக மன்றாடின பிறகு ஆண்டவர் செல்வங்களை எல்லாம் மீண்டும் நல்கினார். மேலும் அவர் யோபுக்கு இருந்தவற்றை விட 2 மடங்கு அவருக்கு அற்புதங்களை செய்தார், 2 மடங்கு ஆசீர்வாதத்தை கொடுத்தார் என்று சொல்லப்பட்டு இருக்கின்றது. இந்த நாளிலே இவ்வளவு நாட்களாக அல்லது இந்த மாதம் முழுவதும் பொறுமையோடு இருந்து ஜெபித்திருக்கிறீர்களா? உடனடியாக அற்புதம் நடக்க வேண்டும் என்று சொல்லி ஏக்கத்தோடு இருந்திருக்கிறீர்களா? உங்களுடைய பொறுமையை ஆண்டவர் சில நேரங்களிலே சோதிக்கும்படியாக உங்களோடு கூட இருந்து செயலாற்றுவார். எனவே உங்களுடைய வேதனை மாறும், உங்களுடைய கஷ்டங்கள் மாறும், உங்களுடைய பிரச்சனைகள் மாறும், உங்களுடைய கண்ணீர் மாறும், உங்களுடைய கவலை மாறும். புதிய மாதத்தை தருவதற்கு முன்பாக பழையன கலைந்தன, புதியவற்றை உனக்காக தருவேன் என்று வாக்கு கொடுக்கின்றார். திருப்பாடல்கள் 13வது அதிகாரம் 2வது இறை வார்த்தையை வாசித்து பாருங்கள். எத்தனை நாள் வேதனையுற்று எனக்குள் போராடுவேன், நாள் முழுவதும் என் இதயம் துயருறுகிறது என்று அழகாக தாவீது சொல்லுகின்றார். அவருடைய வாழ்க்கையில் இருந்த போராட்டங்களை, அவருக்குள் இருந்த பிரச்சனைகளை, வேதனைகளை, அவருடைய உள்ளம் உடைந்து போய் இருந்த சூழ்நிலையிலே ஆண்டவரிடம் அவர் எல்லாவற்றையும் ஊற்றி கண்ணீரோடும் வேதனையோடும் செபித்தார். ஆண்டவர் அவரோடு கூட இருந்தார். அவருக்கு மன உறுதியை கொடுத்தார், மன தைரியத்தை கொடுத்தார். இஸ்ரவேல் மக்களுக்கெல்லாம் ஒரு அரசராக அவரை மாற்றினார். உங்களுக்காக ஆண்டவர் வைத்திருப்பது எதுவும் வீண் போகாது. ஆண்டவர் உங்களுக்காக ஒரு பெரிய திட்டத்தை வைத்திருக்கின்றார். அந்த திட்டம் நிறைவேறும் வரை நீங்கள் ஆண்டவருக்காக அந்த நாளில் இருந்து காத்திருக்க வேண்டும் என்பதை புரிந்து கொள்ளுங்கள். எனவே இந்த மாதத்திலே நீங்கள் தவறி இருக்கலாம். உங்களுடைய பாவங்கள் கூட, நீங்கள் செய்த தவறுகள் கூட ஆண்டவருக்கு முன்பாக காத்திருக்க முடியாமல் போயிருக்கலாம். உங்களுடைய பாவம் உங்களுடைய மன உறுதியை பலவீனமாய் மாற்றியிருக்கலாம். ஆண்டவர் சொல்லுகின்றார், நீங்கள் வலிமை பெறுவீர்கள், நீங்கள் ஆற்றல் பெற்றவர்களாக இருப்பீர்கள். நீங்கள் இந்த நாளிலே என்னிடம் வந்து ஜெபிப்பது ஒரு நாளும் வீண் போகாது என்று சொல்லுகின்றார். இந்த மாதத்திற்காக நன்றி சொல்லுவோம். வரக்கூடிய மாதத்திற்காகவும் நன்றி சொல்லி என்னோடு இணைந்து சில மணி துளிகள் நற்கருணை நாதரை நோக்கி ஜெபிப்பீர்களா? நாம் இப்பொழுது மன்றாடலாம். எங்கள் பரலோக தந்தையே, இயேசு கிறிஸ்துவே, தூயனல் ஆவியே, தந்தையே, இந்த அருமையான காலை பொழுதிற்காக உமக்கு நன்றி அப்பா. இந்த காலை பொழுதிலே நாங்கள் அனைவரும் உம்மை தேடி வந்திருக்கின்றோம். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, மனிதர்கள் எல்லோருமே நீர் குமிழி போன்றவர்களாக இருக்கின்றார்கள். அன்பார்ந்தவர் இயேசு சுவாமி, அநேக முறை உம்மை தேடி வந்தும் தன்னுடைய பாவங்களை அறிக்கையிடாமல் வாழ்ந்து கொண்டு இருக்கிறவர்கள் உண்டு. தன்னை பற்றி பெருமையாய் பேசிக் கொண்டு இருக்கிறவர்கள் உண்டு. உம்மை மகிமைப்படுத்தாதபடி அலைந்து திரிந்து கொண்டு இருக்கிறவர்கள் உண்டு.
அவர்களையும் ஒப்பு கொடுக்கின்றேன். நைந்த நெஞ்சத்தாரை நீர் காப்பாற்றுகின்றீர். உடைந்த நெஞ்சத்து உடையவர்களுடைய அருகில் நீர் இருக்கின்றீர். மன உறுதியற்று சோர்ந்து போய் இருக்கக்கூடிய பிள்ளைகளை பார்த்து அவர்களை தேற்றுகின்றீர். இந்த நேரத்திலே தகப்பனே, மாதத்தின் கடைசி நாளுக்குள் கடந்து வந்திருக்கின்றோம். யார் யாரெல்லாம் மன உறுதி அற்று போய் இருக்கிறார்களோ, யார் யாரெல்லாம் நம்பிக்கையோடு உம்மை தேடி வந்திருக்கிறார்களோ, யார் யாரெல்லாம் இவன் அழிந்து போவான், இவனுக்கு யார் இருக்கிறார்கள் என்று சொல்லி யார் ஏளனமாக பேசிக்கொண்டு இருக்கிறார்களோ அவர்களையும் ஒப்புக் கொடுக்கின்றேன். எங்களை விழ வைத்தவர்களை ஒப்புக் கொடுக்கின்றேன். யார் யாரையெல்லாம் விழ வைத்தோமோ அவர்களையும் ஒப்புக் கொடுக்கின்றேன். ஆண்டவரே, நீர் என்னை மன்னித்ததை போல் அவர்களை மன்னிப்பீராக. தீமைகள் சூழ்ந்திருந்த பொழுதும் ஆண்டவரே, குற்றங்கள் எங்கள் மீது கவிந்து சூழ்ந்திருந்த பொழுதும் நீர் எங்களோடு கூட இருந்து எங்களை பலப்படுத்தி இருக்கின்றீர். எல்லோரையும் ஆசீர்வதியும் பலப்படுத்தும், எல்லோரையும் வழி நடத்தும், மேன்மையாக வைத்து பாதுகாத்துக் கொள்வீராக. புதிய மாதத்தை காண உதவி செய்வீராக. துணை செய்ய விரைந்து வாரும் ஆண்டவரே. கண்ணீரோடு ஜெபிக்கக்கூடிய பிள்ளைகளுடைய கண்ணீரை எடுத்து மாற்றும், நோய்களை குணமாக்கும். எங்களுடைய ஜெபத்தை கேட்டிருப்பதற்காக உமக்கு நன்றி. ஜெபத்தை கேட்டு பதில் தந்திருப்பதற்காக உமக்கு ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். மீட்பரும் இரட்சகருமான இயேசுவின் திருக்கரத்தில் ஒப்புக் கொடுத்து எங்கள் தாய் கன்னி மரியாள் வழியாக ஜெபிக்கின்றோம் அன்பு தந்தையே, ஆமேன். பரலோகத்தில் இருக்கிற எங்கள் பிதாவே, உம்முடைய நாமம் அர்ச்சிக்கப்படுவதாக. உமது ராஜ்யம் வருக. உமது சித்தம் பரலோகத்தில் செய்யப்படுவது போல பூலோகத்திலும் செய்யப்படுவதாக. எங்கள் அனுதின உணவை எங்களுக்கென்று அளித்தருளும். எங்களுக்கு தீமை செய்கிறவர்களை நாங்கள் பொறுப்பது போல எங்கள் பாவங்களை பொறுத்தருளும். எங்களை சோதனை விழவிடாதையும் தீமையில் இருந்து எங்களை ரட்சித்தருளும். ஆமேன். அருள் நிறைந்த மரியே வாழ்க, கர்த்தர் உடனே, பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவள் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே. அஜிஷ்ட மரியே, சர்வேசுடைய மாதாவே, பாவிகளா இருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக் கொள்ளும். ஆமேன். பிதாவுக்கும் சுதனுக்கும் பரிசுத்த ஆவிக்கும் மகிமை உண்டாவதாக. ஆதியில் இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக. ஆமேன். அன்பார்ந்தவர்களே, நற்கருணை நாதர் தரும் கூடிய ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்வோம். தொடர்ந்து அவருடைய சமூகத்தில் அமர்ந்து ஜெபிப்போம். எனக்காகவும் ஜெபியுங்கள். தொடர்ந்து நானும் உங்களுக்காக ஜெபிக்கின்றேன். எல்லாம் வல்ல இறைவன் பிதா, சுதன், பரிசுத்த ஆவி உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.